நியூவா வந்திருக்குண்ணா நம்மகிட்ட பர்கன் ஸ்டாக் இது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்துருச்சு, காலி ஆயிடுச்சு. இப்போ மேக்ஸிமம் வந்து டபுள் டபுள் செட்டா போட்டிருக்கேன் எல்லாத்துலயுமே. லெவன் வரையும் இருக்குண்ணா. இது என்னன்னே தெரியாம நிறைய பேர் விற்கிறாங்க. டூ ஃபிஃப்டிக்கு shoes இருக்குண்ணா, ஸ்போர்ட்ஸ் மாடல்.
ம் ஓகே
இது ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. அது ஒண்ணுமே கதை ஒண்ணுமே முடியாம கட்ட பஞ்சாயத்து வேலை பார்த்து விட்டு போயிட்டாரு. அதை பத்தி பேசி இல்ல அதை பத்தி பேசி ஸ்ட்ரெஸ் ஆகி தேவையில்லாத இதுதான் ஆகுது.
சரி விட்டுருங்க ப்ரோ, அது முடிஞ்சு.
ஸோ இந்த ஸ்டாக்ல நான் வெத்து வச்சிருந்தேன் பேக் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக.
ம் சரி சரி
ஸோ அந்த எனக்கு நாலு கொஸ்டின் கேட்டிருந்தேன், அதுக்கும் எனக்கு எதுவும் பதில் வரல. டூ ஃபிஃப்டிக்கு நான் இதெல்லாமே.
டூ ஃபிஃப்டி ஓகே
ஆமா, சைஸ் ஸ்டாக் இருக்கு நான் நிறைய மேல பாருங்கன்னா அது ஸ்டாக் அப்படியே வச்சிருக்கேன் நான்.
ஓகே ம்
கீழே மோல்டிங் ஃபுல் வாஷபிள் த்ரீ ஃபிஃப்டினா.
ம்
இதுல தண்ணியில போட்டு அழிச்சு வாஷ் பண்ணி தோச்சு எது பண்ணாலும் எதுவுமே ஆகாதுண்ணா. ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் ம் த்ரீ ஃபிஃப்டி சரி என்ன ப்ரோ செம்மையாக இருக்கு, ரெட்டு பிளாக்கு.
நான் ஜஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா. இதெல்லாம் இது பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் யாருமே அந்த ரேஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்கண்ணா த்ரீ ஃபிஃப்டிக்கு.
ஆஹா சூப்பர் ப்ரோ. த்ரீ ஃபிஃப்டி தானா?
ஆமா, ஆகையில நியூ மாடலு
ஓகே. ஆ ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ, இது வேற லெவலு.
எப்படி இருக்கு பாருங்கண்ணா. சோல் பாருங்க.
சோலுக்காகவே வாங்கிடலாம், அவ்வளோ பெருசா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில பாத்தீங்கன்னா METRO MENS COLLECTION. அங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஷூ வீடியோ பண்றதுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எஸ்பெஷலி ஓகிலேயே பாத்தீங்கன்னா நியூ மாடல் ஒன்று வந்திருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இது பாட்டம் மட்டும் பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு. பாக்குறதுக்கு அப்படியே இம்போர்ட்டட் ஷூ மாதிரி இருக்கு. இது ரேட் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. ஸோ ஆக்சுவலி இவர் சேல் பண்றது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சேனலுக்காக ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணிட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு சான்ஸே கிடையாது. ஓகியில நியூ மாடல் நியூ கலெக்ஷன் இது வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒயிட்டு பாக்குறதுக்கே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய வந்திருக்கு. டூ ஃபிஃப்டில இருந்து இங்க shoes வந்து இருக்கு. அதுக்கப்புறமா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டில நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. ஸோ எல்லாமே ரேட்டு கம்மி பண்ணிட்டாரு. முன்னாடி கொடுக்கறதோட இப்போ ரேட் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த இதுல இருக்கிற shoes எல்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இதெல்லாமே இதெல்லாம் ஒரு த்ரீ ஃபிஃப்டி சொல்லியிருந்தாரு. எப்படி கொடுக்குறாரு எனக்கு தெரியல. ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் ஹண்ட்ரட் மேலதான் இருக்கும் வெளியெல்லாம். ஸோ இங்க வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி சொல்லியிருந்தாரு. இதுலயும் நம்மளுக்கு நம்ம சேனலுக்காக ஒரு ஆஃபர், நீங்க மூணு பேர் எடுத்தீங்க அப்படின்னா, மூணு shoes எடுத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன்க்கு எடுத்துட்டு போயிடலாம். இது ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. டூ ஃபிஃப்டில இருந்து நம்மளுக்கு shoes மேக்ஸிமம் ஃபோர் ஃபிஃப்டிலேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இம்போர்ட்டட் மட்டும் உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டியே அவ்வளோ கொடுத்துட்டு இருக்காரு. லாஸ்ட் வீடியோல எயிட் ஹண்ட்ரட் எவ்வளோ சொன்னாரு. அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான், கொஞ்சம் தான் இருக்கு. அது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபிளாட்டா போட்டு கொடுக்குறாரு. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஸ்லிப்பர்ஸ்லயும் நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கா போகக்கூடிய ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. அதெல்லாம் ஃபிளாட்டா நம்மளுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாரு. வெளியே பாத்தீங்கன்னா அது எம்ஆர்பி எவ்வளோ சொல்றாங்க, பட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபிளாட்டா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல கொடுக்குறாங்க. ஸோ வீடியோல போயிட்டு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
நம்ம சூப்பராக இருக்கண்ணா, நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே
நம்ம சப்போர்ட் ரெகுலராக இருக்கு, கஸ்டமர் சப்போர்ட்டு.
சரி.
நம்ம மெயினாக என்ன வீடியோ, இந்த வீடியோ எதுக்காக தானே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம வந்து ஷூஸ்க்கு வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலண்ணா.
ம்
ஏன்னா நிறைய கஸ்டமர் கால் பண்றாங்க.
ம் சரி
ப்ளீஸ் ராணி விலாக் சப்ஸ்கிரைப்னா சொல்ல தேவையில்ல.
சரி
ஒரு நாளைக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் ஃபோன் பண்ணிடுறாங்க.
சரி.
ஸோ எல்லாருக்குமே மெசேஜும் ஒரு பக்கம் ஒரு நூறு மெசேஜ் பக்கம் வந்தது.
ம்
எல்லாருக்கும் நம்ம ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல.
ஓகே ஓகே ஓகே
ஸோ இந்த ஷூ கடைக்கு மட்டும் தனியாக ஒரு நம்பர் நம்ம கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ, இதுக்கு செப்பரேட்டா?
ஆமாம், செப்பரேட்டா செப்பரேட்டா இதுக்குன்னு ஒரு மொபைல் ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே ஓகே. சரி சரி.
ஸோ அந்த mobile number, so as usual அந்த இன்ஸ்டா ஐடியில் எல்லாமே வந்துடும். மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் இருக்குது, அது ரெண்டுத்துக்குமே வந்துடும்.
ஓகே. சரி,
ஸோ நம்ம இந்த ஷாப்புக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தனியாக கொடுத்துடலாம்ண்ணா.
தனியாக கொடுத்துடலாம்.
சரி, ஆனால் அதில் நம்ம அவங்களுக்கு கைட் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுலேயும் அதுலேயும் மிஸ் மேட்ச் ஆயிடுது.
ம் ஓகே.
ஸோ எது வேணும்னு சொல்லிட்டு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு அவங்க எது வேணுமோ சொல்லிட்டு, ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் இது நிறைய ரேட்டு கேட்குறாங்க.
ம்
ரேட்டு கேட்கறது பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு சொல்கிறேன், வீட்டில் கேட்டு சொல்கிறேன், வாங்கிக்கிறேன், வச்சிருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
ஸோ நம்ம வந்து ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கே தெரியும் மேக்ஸிமம் டோட்டலாக காலி ஆயிரும்.
ஓகே, காலி ஆகிடும்.
ஸோ யாருக்காகவுமே பீஸ் நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது.
ரைட்டு, அது யாருமே பண்ண மாட்டாங்க.
ஸோ அதுவும் வந்து மெயின் ஒன்று ஒன்று ரீசன் என்னன்னா, நம்ம கொரியர் போட்டால் என்னன்னா டூ டு த்ரீ டேஸ் ஆயிரும்ண்ணா.
ம் ம்
இப்போ நீங்கள் இன்னைக்கு தேர்ஸ்டேவா, இப்போ தேர்ஸ்டே நீங்கள் கொரியர் புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மார்னிங் நீங்கள் எனக்கு புக் பண்ணீங்கன்னா ஈவினிங் தான் எனக்கு கொரியர் எடுப்பாங்க.
ஆமாம், எடுப்பாங்க.
எடுத்தாங்கன்னா அது வந்து உங்களுக்கு கையில் சேர்றதுக்கு அவுட் ஆஃப் சென்னையிலேருந்து வெளியில இருந்தீங்கன்னா டூ டேஸ் ஆயிரும்ண்ணா.
ஓகே ஓகே.
ஏன்னா வெளியில இன்டீரியர்ல எங்கேயாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாள் பக்கம் ஆயிரும். நடுவில் அந்த சாட்டர்டே சண்டே ஏதாவது வச்சிருந்தீங்களா மண்டே தான் வரும் உங்களுக்கு.
ஆமாம், மண்டே தான் வரும். ரைட்டு.
ஸோ நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம், அவங்க லேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால கொரியர்ல வந்து கொஞ்சம் இஷ்யூவா இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் சரி
அதுவும் நான் ஜெனுவனா ஒத்துக்கிறேன். சரி, அதுவுமே நம்ம கொஞ்சம் ப்ராப்பரா பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இந்த நம்ம புது நம்பரு எல்லாமே வாட்ஸ்அப் அதெல்லாம் கொடுக்கறது.
சரி சரி.
ஸோ எது வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஜஸ்ட் நம்ம மாடல் நிறைய காட்டிடுறோம். அது போக நம்ம பேஜ்லயும் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம எல்லாத்தையும் மாடல் வீடியோல காட்டிடுறோம். காட்ட முடியாத மாடல்லாம் நம்ம பேஜ்ல இருக்கும்.
ஓகே
நம்ம பேஜ்ல நம்ம பார்த்துட்டு நமக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நியூ நம்பர்ல நமக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னா கொரியர்னா நம்ம கொரியர் ஆப்ஷன் போட்டுடலாம்னா சென்னைக்குள்ளனா ஒரு எயிட்டி ருபீஸ் வரையும் வேணும்னா, சென்னை வெளியிலன்னா பாத்தீங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நியூவா வந்திருக்குண்ணா நம்மகிட்ட பர்கன் ஸ்டாக் இது.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். இதுல பாத்தீங்கன்னா என்கிட்ட ஒரு டுவெல் மாடல்ஸ் பக்கம் இருக்குண்ணா.
Six forty five. ம்
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் கலர்ஸ்.
ம் ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரா பாக்ஸோட பார்க்கும்போது ஒரு ஒன் கேஜி வந்துரும்ண்ணா. one KG நம்ம வெயிட் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி ருபீஸ் கண்டிப்பா ஆயிருதுண்ணா சார்ஜஸ்.
Okay okay.
நம்ம பேக்கிங் பண்ணி அந்த ஸ்டஃபிங் பேப்பர் அதெல்லாம் இல்லைன்னா கொரியர் பண்ணா நல்லா இருக்காதான்.
ம் ம்
இதுக்குள்ள ஒரு பேடிங் பேப்பர் வரும். பேப்பர்லாம் வச்சு பேக் பண்ணி கொஞ்சம் நீட்டா கொடுத்தாதான் லுக் அப்பீரியன்ஸ் நல்லா இருக்கும் கஸ்டமருக்கு.
ம் Okay okay.
So அதனால இதெல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டினா நம்ம இப்போ வீடியோ வந்து நியூவா இப்போ உங்களை திரும்பி again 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 weekly நம்ம ஒன்ஸ் போட்டுறோம் வீடியோ.
ம் ம்
ஸோ இது எதுக்கு நம்ம என்ன நம்ம கிட்ட திரும்பி இது ஸ்டாக் ரீலோட் ஆயிருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்துருச்சு, காலி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ மேக்ஸிமம் வந்து டபுள் டபுள் செட்டா போட்டிருக்கேன் எல்லாத்துலயுமே. சைஸ் பாத்தீங்கன்னா இதுல நம்ம கிட்ட லெவன் வரையும் இருக்குண்ணா.
லெவன் வரைக்கும்.
ஆமா, நிறைய பேர் கிட்ட வந்து ஸ்டாக் பாத்தீங்கன்னா டென் வரையும் தான் இருக்கும்.
ம் ம்
இது வெளியில வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் அந்த ரேஞ்சு சேல் பண்றாங்க.
தௌசண்ட் வரைக்கும் போதா?
ஆமா, தௌசண்ட் வரையும் ட்ரிபிள் நைன், எயிட் ஃபிஃப்டி, செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரையும் தான் பண்றாங்க.
ஓ, Okay okay
நம்ம பிளாட்டா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துடலாம் இதை.
six forty five.
வெறும் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்.
ம்
ஆன்லைன் இருந்தாலும் பண்ணிடலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் செப்பரேட்டா வரும். ஸோ ஷாப்புக்கு வந்தாங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா இதுல. இது என்னென்ன பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுல ஆர்ச் ஃபிட் வரும்ண்ணா.
ம்
இது என்னன்னே தெரியாம நிறைய பேர் விற்கிறாங்க.
ம் ம்
இது என்ன பாட்டம், என்ன சோலு, இது என்னன்னு இதோட இதுவே என்னன்னு தெரியாம நிறைய பேர் விற்க ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
இதை பா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லி லெதர்ண்ணா இது.
லெதர்.
அப்பர் வந்து ஃபுல்லி லெதர், கீழே வந்து சுவேட் லெதர் இது, கீழே கார்க் சோலு.
ஓகே. ம் ம் ஓகே
இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமான பிராண்டு, அதோட காப்பி தானா இது.
ஓகே ஓகே
இது பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பண்றோம். செவன் டு லெவன் வரையும் இருக்குண்ணா size.
seven to eleven.
Models நிறைய இருக்குண்ணா. இப்போ அதுல ப்ரௌன் காமிச்சேன்னா இதுல பாருங்க பிளாக்,
Okay, நல்லா இருக்கு, ரிச்சாக இருக்கு ப்ரோ.
இதுல பாருங்கண்ணா ப்ளூ பாருங்கண்ணா.
ஓகே ஓகே
எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
கலர்ஸ் இருக்கு.
இந்த பாருங்கண்ணா, இதுல பேஸ் மாறுது பாருங்க. இதுக்கும் இதுக்கும் ஒரே மாடல் தான், கீழே பேஸ் சேஞ்ச் ஆகுது பாருங்க.
ம்
Dark base, light base.
Okay okay.
So இந்த மாதிரி ஆப்ஷன்ல நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா. இதுல பேக் ஸ்டாப் வெரைட்டி பாருங்க.
ம் Okay okay.
Next six forty five தானே நம்ம கிட்ட.
ம் ம் க்ரீன் நல்லா இருக்கு பாருங்க அது.
கிரீன் பாருங்கண்ணா, கிரீன்ல இது பாருங்க. இது இந்த பர்கன் ஸ்டாக்ல இதுதான் வந்து ஃபேமஸான மாடல்னா. இதுவும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே
இதுல கிரீன் கலர் இருக்கு. மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட இருக்காது இது கிரீன் எல்லாம் பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே.
இது பாருங்க, பிளாக்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு பாருங்க.
ம் ஆமாம்.
கீழே இந்த டார்க் ஷேடு. இது ஏன் டார்க் லைட்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலில் ஸ்வெட்டிங் ஆகும்.
ம்
ஸோ இந்த கலர்ல ஸ்வெட்டிங் ஆச்சுன்னா அந்த ஃபுட் மார்க்ஸ் வந்து வந்தாலும் தெரியாது.
தெரியும். ஆமாம், தெரியும்.
இதுல வந்து ஃபுட் மார்க்ஸ் வரவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம அந்த கஸ்டமருக்கு அந்த டிஃபரன்ஸ் கூட காட்டணும்னு சொல்லி தானே நம்ம எத்தனை கலெக்ஷன் மாடல்ஸ் லோட் பண்ணிருக்கோம் உள்ள.
ஓகே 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 ஓகே.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காது.
ம்
கீழே ஃபுல்லாவே டார்க் பேஸ், அதனால ஸோ இஷ்யூவே இருக்காது.
டார்க்கு.
அப்படியே இருந்தாலும் நார்மல் ப்ரஷ் வச்சு நம்ம வைப் பண்ணாலே ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும்னா.
ம் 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 ஓகே.
ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா அதில் பாருங்கண்ணா. இதெல்லாம் இப்போ நியூவா லோட் ஆனதுண்ணா.
Load okay
வெறும் ஜஸ்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். இதுவே நம்ம இன்ஸ்டா பேஜ்ல இருக்கு. பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் அமிச்சாங்கன்னா நம்ம கொரியர் கூட பண்ணிடலாம்.
கொரியர் பண்ணிடலாம்.
ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாங்கன்னா, ஏன்னா ஃபுட்வேர் பொறுத்தவரையும் போட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போனால் தானே அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம போட்டு சைஸ் கரெக்டான சைஸ் அவங்க சொல்லுவாங்க, நம்ம கொடுத்து விட்டுருவோம். கொடுத்து விட்டு ஃபிட் ஆகலைன்னா அவங்களுக்கு லாஸ்ட் வரையும் அது ஒரு ஃபிட் ஆகலைன்னா நல்லா இருக்காது.
ஓகே. ம்
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், குவாலிட்டி வைஸ் ப்ரீமியமாக இருக்கும். இதுல என்னென்னா manufacturing defect in case customer வாங்கிட்டு போய் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் சர்வீஸ் பண்ணி தரேன்.
ம் ம் ம்
நான் இதுல ஒரு one or two days time ஆகும், பட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
okay. ம்
வெளி பக்கத்துல இருந்து வாங்கிட்டு போனா கூட நம்ம ஷாப் அட்ரஸ்க்கு கொரியர் போட்டுட்டாங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டு கூட கொரியர் போட்டுடலாம் திரும்பி.
கொரியர் போட்டுடலாம். ஓகே
ஆமா, அதுக்கு எதுவும் சார்ஜஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுன்னா எனக்கு போட்டு விட்டுட்டாங்கன்னா நான் பேக் அவங்களுக்கு திரும்பி கொரியர் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா.
ஓகே ஓகே. சரி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டூ ஃபிஃப்டிக்கு shoes இருக்குண்ணா, ஸ்போர்ட்ஸ் மாடலு.
ம் ஓகே.
இது ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. அது ஒண்ணுமே கதை ஒண்ணுமே முடியாம கட்ட பஞ்சாயத்து வேலை பார்த்து விட்டு போயிட்டாரு.
ம்
அவர் யூடியூபரா இல்ல கட்ட பஞ்சாயத்து பண்றாரா எனக்கு இன்னும் ஒன்றும் புரியல. ஸோ அதை பத்தி பேசி இல்ல அதை பத்தி பேசி ஸ்ட்ரெஸ் ஆகி தேவையில்லாத இதுதான் ஆகுது.
சரி விட்டுருங்க ப்ரோ, அது முடிஞ்சு.
ஸோ இந்த ஸ்டாக்லாம் நான் வெத்து வச்சிருந்தேன் பேக் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக.
ம் சரி சரி.
ஸோ அந்த எனக்கு நாலு கொஸ்டின் கேட்டிருந்தேன், அதுக்கும் எனக்கு எதுவும் பதில் வரல.
ம் ம்
ஸோ இது பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டினா செவன் டு டென் வரையும் சைஸ் இருக்குன்னா மாடல்ஸ் நிறைய இருக்கு.
டூ ஃபிஃப்டிக்குண்ணா இதெல்லாமே.
Two fifty. Okay
ஆமா, சைஸ் ஸ்டாக் இருக்குண்ணா நிறைய. மேலே பாருங்கண்ணா, அது ஸ்டாக் அப்படியே வச்சிருக்கேன் நான்.
ஓகே. ம் ம்
ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன்னு சொன்னதுனால ஸ்டாக் அப்படியே வச்சிருக்கேன்.
அப்படியே வச்சுட்டீங்க. ஓகே.
இதை பாருங்கண்ணா, இப்போதான் நான் சேலே ஸ்டார்ட் பண்றேன். இது டூ ஃபிஃப்டி, வெறும் டூ ஃபிஃப்டிண்ணா.
டூ ஃபிஃப்டியா? சரி.
வெறும் ஷாப்புக்கு வந்து டேரெக்டா ஒரு ஸ்லிப்பர் வாங்க போனாலே டூ ஃபிஃப்டி வந்துருதுன்னா ஷாப்புக்கு வந்து டேரெக்டா விசிட் பண்ணி வெறும் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
Okay okay.
இது பாருங்கண்ணா, ஒயிட்டு
ஒயிட்டு. ம்
டூ ஃபிஃப்டிண்ணா.
Two fifty.
So உங்கள் சேனல்லாம் போட்டால் டப்புன்னு காலியே ஆயிரும், ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும்.
ம் சரி சரி.
ஸோ பார்க்குறவங்க, வீடியோஸ் பார்க்குறவங்க ஸோ சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும்ண்ணா.
ம் சரி.
அதோட நம்ம கிட்ட நெக்ஸ்ட் வெரைட்டி ஒன்று இருக்குண்ணா, light weight.
ம் Light weight.
Light வெயிட்ல ஸ்போர்ட்ஸ்ண்ணா.
ஓகே.
இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, வாஷபிள் ஐட்டம்ண்ணா ஃபுல்லாகவே.
ம்
கீழே மோல்டிங்கு ஃபுல் வாஷபிள் த்ரீ ஃபிஃப்டிண்ணா.
த்ரீ ஃபிஃப்டி.
இதில் பார்த்தீங்கன்னா மிக்சர் தானா சைஸ் எல்லாமே. இதை பாருங்கண்ணா, three fifty seven to ten வரையும் இருக்கு.
ம் okay. ம்
லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இந்த பாருங்கண்ணா, இதுல மாடல்ஸ் எத்தனை இருக்கு பாருங்க. இப்போ கூட நீங்க வீடியோ எடுக்கும் போது ஒரு கஸ்டமர் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாங்கிட்டு போனாங்கன்னா இதை பாருங்க, இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமா வர்த்துண்ணா.
ஆ ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போனார். ரெண்டு பேர். ஆமாம். வர்த்து.
கீழே பாருங்க, பாட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம் ம்
இதுல தண்ணியில போட்டு அழிச்சு வாட்ச் பண்ணி தோச்சு எது பண்ணாலும் எதுவுமே ஆகாதுண்ணா.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே செவன் டு டென் சைசஸ் இருக்குன்னா குவாலிட்டி சூப்பரா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
கலர்ஸும் இருக்குண்ணா. அதுல நம்ம கிட்ட ஒரு ரெண்டு பீஸ் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நூறு பீஸ் கிட்ட இருக்குண்ணா.
ம் ம் நல்லா இருக்கு.
இது நம்ம ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் ம் த்ரீ ஃபிஃப்டி ten.
ஜஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா. இதுல ஒன்று ஒன்றும் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும்ண்ணா மாடல்ஸ்.
Okay okay. ம்
இதுல இதெல்லாம் வெளியில பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ள shoes எல்லாமே.
ம் ஓ, இது என்ன ப்ரோ செம்மையாக இருக்கு.
இது பாருங்க,
ரெட்டு பிளாக்கு.
இது பாருங்க, இதெல்லாம் யாருமே அந்த ரேஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்கண்ணா.
ஆஹா,
த்ரீ ஃபிஃப்டிக்கு.
சூப்பர் ப்ரோ. த்ரீ ஃபிஃப்டி தானா?
ஆமா, த்ரீ ஃபிஃப்டிக்கு இதெல்லாம் யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பாருங்க, ப்ரீமியமான இது.
ஓகே ப்ரோ, செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
அதான் சொல்றேன்னா நம்ம இதுல எல்லாமே இந்த காட்டன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த மிக்சிங் தானே இருக்கும்.
மிக்சிங்கு. ஓகே.
ஆமா, எல்லாமே மிக்சிங் தான் இருக்கும்.
ம் ம்
இது பாருங்க,
ஓகே.
ஃபோர் ஃபிஃப்டி கம்மி வெளியில இருக்காதுண்ணா. இது த்ரீ ஃபிஃப்டி அப்படியே எடுத்துக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக த்ரீ ஃபிஃப்டி. ம் ம்
ஏன்னா இதுல வந்து இன்னொரு காம்போ கூடண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்.
ஆ ஆ ஆ
இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோ வரும், நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ சரி.
இது பாருங்கண்ணா,
ஐநக்கா?
ஆமா எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க.
ஓகே
இது நம்ம அந்த காட்டன்ல இருக்கிறதுனால அப்படி இருக்கு.
Okay okay.
So இதை நம்ம ப்ராப்பரா இதை ஃபினிஷ் பண்ணி டிஸ்பிளேல வச்சோம்னா இதோட ரேட்டே வேறண்ணா. இது எப்படி இருக்கு பாருங்கண்ணா, உள்ள ஸ்டஃபிங்லாம் போட்டு பாட்டம் எப்படி இருக்கு பாருங்க, கீழே எப்படி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லா இருக்கு. பாட்டமும் நல்லா இருக்கு. அதான் பாட்டம் செம்மையாக இருக்கு.
இது ஒரு போட்டு போனா ஒரு பிளாண்ட் லுக்கா இருக்கும்ண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக பிராண்டு
ஒரு ஆறு மாசம் யூஸ் பண்ணா முந்நூத்தம்பது ரூபாய்க்கு வர்த்தா இல்லையாண்ணா?
கண்டிப்பாக வருது.
ஆறு மாசம் தாராளமா போடலாம்ண்ணா. இதெல்லாம் இதெல்லாம் வெளியில வந்து சிங்கிள் பீஸ் இந்த ஷோரூம்ல டிஸ்பிளேல மாதிரி வச்சீங்கன்னா ஒரு ஆறுநூறு ரூபாய் சேல் பண்ணலாம்ண்ணா.
கண்டிப்பாக. ம் ம்
ஐநூத்தம்பது ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய் வரையும் சேல் பண்ணலாம்.
Okay okay.
இதுல எல்லாத்துலயுமே சைசஸ் இருக்கு. இப்ப அந்த கிரீன் காமிச்சல்ல, அதுலயே நெக் சைஸ், சில இதுல சைசஸ் இருக்கும்.
ஆ ஓகே
ஏன்னா மேக்ஸிமம் காலி ஆயிடுது பீஸ் எல்லாமே, இருக்கிறது எல்லாமே இருக்கும்.
ஓகே ஓகே.
நான் சைசஸ் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, பூட்டு த்ரீ ஃபிஃப்டி தாண்ணா.
ஓ ப்ரோ நல்லா இருக்கே இது.
சோல் பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகே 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 நல்லா இருக்கு.
எல்லாத்துலயுமே சைசஸ் இருக்கு, செவன் டு டென். ஸோ ஷாப்புக்கு டேரெக்டா வந்தாங்கன்னா விசிட் பண்ணி, இதெல்லாம் வந்து அவங்க டேரெக்டா வந்து விசிட் பண்ணி எடுத்துட்டு போனா தான் கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஸோ நம்ம போட்டு விட்டா எல்லா மாடல்ஸும் இது என்ன, ஏன்னா இது எல்லாமே மிக்சிங்கா இருக்கும். ஸோ இது வந்து அவங்க பார்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம ராணி விலாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம்ண்ணா.
மிக்சிங்காக இருக்கு. ஓகே. மூணு பீஸு.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய் வந்து டேரெக்டா வந்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம லோஃபர் பார்க்கலாம்ண்ணா.
ம்
இந்த லோஃபர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா ஃபிளாட்டா three double nine three double nine size பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா.
ம் four hundred three double nine. ம்
இதுல பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரௌன் தானே நிறைய இருக்கு. இது வந்து ஸ்டாக் கிளியர் பண்றோம்ண்ணா அதுக்காக.
ப்ரௌன். ம்
ஸோ ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணாலும் கொடுத்துடலாம், இல்லைன்னா ஆன்லைன் டெலிவரியும் நம்ம கிட்ட இருக்கு. இது எல்லாமே நம்ம பேஜ்லயும் இருக்குன்னா. ஸோ எல்லாமே இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா ஃபோர் டபுள் நைன் தான்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம அதுலயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டிண்ணா. இது பாருங்கண்ணா,
ஓகே. ம்
கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த லோஃபர்ஸ்லாம் அப்படியே காமிச்சிருங்கண்ணா.
ம்
இந்த லோஃபர்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன்ண்ணா.
ஓகே.
இது ஷைனிங் நம்ம பேட்டர்ன்ல அதெல்லாம் கூட இருக்குண்ணா.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான். வெறும் அப்படியே ஃபிளாட்டா ஃபோர் டபுள் நைன்.
ஓகே.
இன்னும் நிறைய லோஃபர்ஸ்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வர வேண்டியது இருக்குன்னா. இது பாருங்கண்ணா, வாட்டர் ப்ரூஃப்.
ம்
இப்போ நம்ம அந்த காட்டன் பாக்ஸ்ல பார்த்தோம்ல, அது ஒரு வெரைட்டி.
ஆமாம்.
இந்த வெரைட்டி பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான்.
ஆ த்ரீ டபுள் நைன்
எப்படி இருக்கு பாருங்க, full flexible, Water proof.
flexible.
தண்ணியில போட்டு யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம், கழுவலாம், இது எதுவுமே ஆகாதுண்ணா.
ம் ம் ஓகே.
வாஷபிள், ஃபுல்லி வாஷபிள். இதுலயும் நிறைய டிசைன்ஸஸ் இருக்குண்ணா. இது பாருங்க,
ம் ஓகே.
ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
Four hundred.
ஆமா, இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா.
ம்
அதுக்கு அடுத்தது நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர் ஃபிஃப்டில யோகி இருக்கு நம்ம கிட்ட.
ம் ஓகே.
இந்த மாதிரி நேக்கட் உல்ஃப் இருக்கு.
ம்
இன்னும் ஃபோர் ஃபிஃப்டில நிறைய உள்ள மாடல்ஸும் லோட் ஆயிருக்குண்ணா. இப்போதான் பிரிச்சிருக்காங்க காட்டன்.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு லாஸ்ட் எண்டிங் வீடியோலாம் நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.
ம்
ஸோ நிறைய மாடல்ஸும் லோட் ஆயிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டினா, ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஃபிளாட்டா அப்படியே ஃபோர் ஃபிஃப்டி.
ம் ஓகே.
நம்ம ரெகுலரா நம்ம வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு தெரியும்.
ம்
இது எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ்ண்ணா.
Single single. Okay.
இதுல வந்து ஒரு சைஸ் தான் இருக்கும்.
ம்
டேமேஜ் எதுவுமே இல்லைண்ணா. இது பாத்தீங்கன்னா எயிட் சைஸ், இதுல எயிட் மட்டும் தான் இருக்கு. ஸோ இது சிங்கிள் பீஸ், இது ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துறோம்ண்ணா, வெறும் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஓகே. ஃபோர் ஹண்ட்ரட்.
இந்த மாதிரி என்கிட்ட சிங்கிள் பீஸ் நிறைய இருக்குன்னா.
ம்
ஸோ இவங்க இதெல்லாம் வந்து டைரக்டா வந்து விசிட் பண்ணவங்க வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இது நிறைய நம்ம போட்டோஸும் நம்ம அங்கேயே பிஸியா போயிட்டு இருக்கிறதுனால போட்டோஸ் அவ்வளோவா அனுப்ப முடியாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தானே இருக்கு.
ம் ஓகே.
நம்ம ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருந்தது ஒரு ஆஃபருக்காண்டி ஸ்டாக் கிளியரன்ஸ். ஏன்னா இது போனாதான் நான் நெக்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்றதுக்காக ஸ்டாக் கிளியரன்ஸ் மாதிரினா.
ஆமாம்.
இதெல்லாம் பாருங்கண்ணா, ஃபோர் ஃபிஃப்டி நம்ம போட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வர்த்துண்ணா.
ஓகே. ம் ஃபோர் ஹண்ட்ரட். ஓகே.
ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்கு, இதுல வேற சைசஸ் கிடையாது.
ம் ம் ஓகே.
இப்போ நான் காட்டுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான்.
ம் ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். இது பாருங்கண்ணா, Full black, கீழே white, only four hundred தான்ண்ணா.
four hundred. Okay okay. Four hundred தான்.
இது பாருங்கண்ணா,
ஓகே, நல்லாயிருக்கும்.
Four hundred.
Four hundred.
Four ஹண்ட்ரட்லயும் நம்ம கிட்ட ஃபோர் த்ரீ டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்குண்ணா.
ம்
கொஞ்சம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லாயிருக்கும்.
இது பாருங்கண்ணா,
ம் நல்லா இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரட். இதெல்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோல காமிச்சிருப்போம்.
ஆமாம்.
திரும்பி நம்ம கிட்ட ஸ்டாக்கும் வந்திருக்குண்ணா, லீடோட ஆயிருக்கு உள்ள.
ஓகே. ஆ ஆ
இது போக நிறைய ஸ்டாக்கும் உள்ள வந்திருக்குண்ணா.
ஓகே.
இது பாருங்கண்ணா, இம்போர்ட்டடு
ம் Okay, Three double nine.
Three double nine.
Okay.
இது பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டு நல்ல ரெஸ்பான்ஸ்ண்ணா இது.
ம் ம்
ஆக மொத்தம் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரோ இந்த ரோ மட்டும் தான் இருக்குது. ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பீஸ் மேல இருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே,
நான் ஃபிஃப்டி பீசஸ் தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
இது வந்து நம்ம சேனல்ல பாக்குறவங்க அப்படியே தூக்கிடுறாங்கண்ணா துண்டா. ஏன்னா ஆன்லைன், ஆமா ஆன்லைன் ஆர்டர் மட்டுமே நிறைய போட்டிருக்கேண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ இது.
இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் நம்ம வித்தோம்னா நமக்கும் பெருமை, நம்ம கொடுத்தவங்களுக்கும் பெருமைண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு கடைசி வரையும் நம்ம thanks சொல்லலாம். இதுக்கெல்லாம் இந்த ஐட்டம் வாங்கினவங்களுக்குலாம் நம்ம வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணலாம் அவங்களுக்குலாம் கொடுத்ததுக்கு.
ம் ம் ஓகே ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்கறதுக்கும் மனசு வரணும். இதை பாருங்க
கண்டிப்பா.
எப்படி இருக்கு பாருங்க.
Super super.
Three double nine தானா.
Three double nine
கீழே இது என்ன மெயின் பாத்தீங்கன்னா ரப்பர் பாட்டம்னா இது எதுவுமே ஆகாது, தாராளமா யூஸ் பண்ணலாம்ண்ணா.
ரப்பர். ஆ அதான் அதான்.
ஒன் இயர் யூஸ் பண்ணிட்டு போர் அடிச்சு தானே இதெல்லாம் தூக்கிட்டு போனோம். இதுல பாத்தீங்கன்னா எல் ஆமா இது எல்லோ பாருங்கண்ணா, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்கண்ணா.
ஆமாம், ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்லா இருக்கும். இதெல்லாம் காலில் போட்டோன்னா அந்த அழகு.
இதை பாருங்க, இதுல வந்து ஸ்டாக்கு ஒரு இதுல மட்டும் எல்லோல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது பீஸ் வந்ததுன்னா காலி.
அது பாரு இந்த பாட்டமே. ம்
இப்ப பாத்தீங்கன்னா மூணு பீஸ் தான் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு இது மூணு, மூணு பீஸ் தான் இருக்கு.
மூணு தான் இருக்கா? மூணு. ஓகே.
ஸோ காலி ஆயிருதுன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க.
ஆ
இது பாருங்க, இது காலி ஸ்டாக்கு, மூணு பீஸ் தான் இருக்கு.
ஓகே.
செவனு சிக்ஸ் யாருக்காவது வேணும்னா இதை கிராப் பண்ணிக்கோங்க.
ஆ
இது போட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு சாக்ஸ் ஃபீல் தான் இருக்கும். இது மேல இருக்க அந்த அப்பர் வந்து மெஷ் மெட்டீரியல், இது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், சாஃப்டா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
ஸோ இதெல்லாம் தாராளமா ஒர்த்து உங்களுக்கு. இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.
ம் ம் Four hundred.
ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் இது.
ஆ
next நம்ம கிட்ட இது பாருங்கண்ணா, ஃபோர் ஃபிஃப்டியில் ஜெல் பாட்டம்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம அப்படியே வச்சிருந்தோம், நான் சேல் பண்ணாம வச்சிருந்தோம்.
ஃபோர் ஃபிஃப்டியில். ம்
நெக்ஸ்ட் காட்டுறோம் இப்போதான்.
Okay okay.
இது பாருங்கண்ணா ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
ம் Four fifty.
இது பாருங்கண்ணா ஃபோர் ஃபிஃப்டி.
ஓகே.
ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா செவன் டு டென் சைசஸ் இருக்குண்ணா.
ம்
எல்லாமே தெரியுதாண்ணா? அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கா ஸ்டாக்கு?
அதான் அதான் அதான்.
எதுவும் விற்கல, ஸ்டாக் அப்படியே இருக்கு.
ம் ம்
இதுக்கப்புறம் தான் சேலே ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓகே ஓகே.
இதை பாருங்கண்ணா
ம் ஓகே.
Four fifty.
Four fifty.
எல்லாத்துலயுமே செவன் டு டென் சைசஸ் இருக்குண்ணா. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் ஓகே.
இதை பாருங்க,
ம் Four fifty.
வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
Okay.
இதை பாருங்கண்ணா, கிரே பாருங்க,
ம் நல்லாயிருக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி தானே இது எல்லாமே.
Four fifty.
ஆமா, எல்லாத்துலயுமே சைசஸ் இருக்குண்ணா. ஸோ டேரெக்டா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணாங்கன்னா shoes பொறுத்தவரையும் நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா நம்ம.
ம்
இது ஒயிட் பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா,
கண்டிப்பாக. ஒயிட்டு. ஆஹா, நல்லாயிருக்கு white. Super bro.
Four fifty தான். இது போக உள்ள நிறைய இன்னும் வெரைட்டிஸ் வந்திருக்கு.
Four fifty. ம்
நெக்ஸ்ட் மாடல் அப்படியே நான் உங்களுக்கு காட்டிடுறேன் ஒன் பை ஒன். இப்போதான் பிரிச்சு இருக்குது ஸ்டாக், அதையும் காட்டிடலாம் லாஸ்ட்டாக உங்களுக்கு.
சரி. ம் சரி ப்ரோ.
இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் அந்த சிக்ஸ் டபுள் நைன் கொண்டு சொல்லியிருந்தோம்னா, இப்போ இம்போர்ட்டட் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்றோம்னா இது பாருங்கண்ணா சிக்ஸ் ஃபிஃப்டிண்ணா.
ம் ம் ஓகே. ஆ Six fifty.
ஆமா,
ஓகே.
ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்கு, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. அங்க இருக்க ஸ்டாக் மட்டும்தான்.
ம்
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பீஸ் கிட்ட தான் இருக்கும்.
ஓகே.
நிறைய வந்து இருந்தது இதுல ஸ்டாக்கு. இதுல பாத்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா தான்ண்ணா.
ம் Six fifty.
ஆமா, ஃபிளாட்டா சிக்ஸ் ஃபிஃப்டினா. நம்ம சிக்ஸ் டபுள் நைனோ seven six seven double nine ஏதோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இது பாருங்கண்ணா அறுநூத்தம்பது ரூபா தான்ண்ணா.
Six fifty.
Limited stock தான் இருக்கு.
ஓகே.
சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக.
ம் ஒயிட்டு நல்லாயிருக்கு.
இந்த ஒயிட்லாம் பாருங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில ஒரு thousand five hundred thousand two hundred அந்த ரேஞ்ச் இருக்கும்ண்ணா.
இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக.
இது இதுவுமே ஃபுல்லா மோல்டிங் பாட்டம், இதுவுமே ஃபுல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வராதுண்ணா இதுலயுமே.
ம் ம்
இதை பாருங்கண்ணா
ஓகே
சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படியே ஃபிளாட்டா எடுத்துக்கலாம்ண்ணா இதெல்லாம்.
ஓகே.
இது இதுக்கும் அதுக்கும் கண்டிப்பா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும்ண்ணா.
ம்
இது பாருங்கண்ணா,
ஓகே.
கேன்வாஸ் மாடலு.
ம்
ஒரு ஃபீலே பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் இருக்கும் வெயிட்டே பாத்தீங்கன்னா.
அதான் அதான். ம்
சும்மா செம்ம ப்ரீமியமா இருக்கும் ப்ரோ. இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா செவன் டு டென் சைசஸ் இருக்கு. இப்போ நான் காமிச்சது எல்லாத்துலயுமே சைசஸ் இருக்குண்ணா.
சைஸஸ் இருக்கு. ஓகே.
ஆமா, எல்லாத்துலயுமே ப்ராப்பர் சைசஸ் இருக்கும்.
ம்
சைசஸ் இல்லாதது நான் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிளாட்டா கொண்டு வந்துடுறேன். எல்லாமே ப்ரைசஸ் சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் நம்ம shoes சேல் பண்றது ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நான் லாஸ்ட்.
ஓகே.
செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட்லாம் கிடையவே கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம இங்க இந்தியாவுக்கு மட்டும் தான் நான் சப்ளை பண்ணேன். இங்க சென்னை தமிழ்நாடு மட்டும் தான். நம்ம வெளிநாட்டுல எங்கேயும் மலேசியால என்ன யாரும் கூப்பிடல, இங்கே தான் மொத்தமா.
ஆ ஆ
நம்ம நெக்ஸ்ட் இது காட்டுறோம் பாருங்க.
சரி.
இன்னைக்கு ஓப்பன் பண்ண ஸ்டாக். இந்த வீடியோல கொஞ்சம் சைட்ல சவுண்ட் மட்டும் வந்துட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம இப்பதான் ஸ்டாக் வந்திருக்கு, பிரிச்சிருக்கோம்.
ம்
பிரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு தான்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கண்ணா, என்ன பேர் போட்டிருக்கு பாருங்கண்ணா.
ஓ ஓகே.
ஆகியில நியூ மாடலு.
ஆ ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ. இது நியூ மாடல், இது வேற லெவலு.
ஆமா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா. சோல் பாருங்க,
சோலுக்காகவே வாங்கிடலாமா? அவ்வளோ பெருசா இருக்கே.
வெறும் ஃபோர் டபுள் நைன் தான்.
அவ்வளோதானா? Four double nine.
ஆமாண்ணா, four double nine
Okay bro, செம்ம ப்ரோ இது.
four double nine. உங்க சேனலுக்காக ஒரு ஆஃபர் மட்டும் ஒன்று கொடுத்துடலாமாண்ணா?
என்ன ப்ரோ?
ஃபோர் ஃபிஃப்டிண்ணா,
ஐயோ ஆ ப்ரோ செம்ம ப்ரோ இது.
ஃபோர் ஃபிஃப்டி.
ஸ்டாக் இருக்குல்ல?
இதெல்லாம் காலி ஆயிருமா? ஆ, ஸ்டாக்ல இருக்குண்ணா. இதை பாருங்கண்ணா, ஸ்டாக் எவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க.
Okay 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 okay.
ஸ்டாக்ல இருக்குது, இல்லைனாலும் அரேஞ்ச் பண்ணிடலாம்ண்ணா.
ஆ பண்ணிடலாம்
ஆமா, இது பாருங்க, பிளாக் பாருங்க.
ப்ரோ. வேற level bro.
ஃபோர் fifty Four fifty
நானூற்றம்பது ரூபாய்க்கு. ஐயோ இம்போர்ட்டட் ஷூ மாதிரி இருக்கு ப்ரோ.
கொடுத்தா இந்த இம்போர்ட்டட் இது காப்பி தானா? இது இந்தியன் தான்.
ஆ சரி சரி.
இம்போர்ட்டட் சொல்லிட்டு போய்லாம் சொல்ல மாட்டேன். இது பிராண்டு ஏழாயிரம் ரூபாய் இருக்கும், எட்டாயிரம் ரூபாய் இருக்கும், அதெல்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ சரி சரி.
மொக்க இது பாருங்கண்ணா, ஃபோர் ஃபிஃப்டிக்கு வர்த்தா இல்லையா?
நல்லா இருக்கு ப்ரோ. வர்த்து ப்ரோ. வர்த்து என்ன ப்ரோ? இது வெளியே அறுநூறு ரூபாய் விற்பாங்க ப்ரோ.
ஃபோர் ஃபிஃப்டிண்ணா ஃபிளாட்டா. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் ஆஃப்லைன்லேயே ஆஃப்லைன்லேயே காலி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆயிடும் நினைக்காதீங்க, ஆயிடும்.
திரும்பி நான் ஸ்டாக் இருக்கான்னு கேட்கணும். அது பாருங்கண்ணா,
ஓகே ஓகே. செம்மையா இருக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்து.
ஓகே,
நான் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கம்மி கிடைக்காதுண்ணா. நம்ம ஃபிளாட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்த உடனே நம்ம ராணி விலாக்ஸ் சேனல் மட்டும் நம்ம வந்து புதுசா என்ன வருதோ அது எல்லா வீடியோல ஏதாவது ஒரு வீடியோல புதுசா வந்ததை காட்டிடுவோம்.
நான் இந்த மாடல் இங்க தான் பாக்குறேன், பார்க்கல இன்னும். ம் ஆ கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு பர்கன் ஸ்டாக் காட்டியிருப்போம், லாஸ்ட் வீடியோல ஏதாவது ஒன்று காட்டியிருப்போம்.
ஆமா ஆமா.
இதை பாருங்கண்ணா, ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
சூப்பரா இருக்கு ப்ரோ. சூப்பரா இருக்கு ப்ரோ. Four fifty.
இது பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட் நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா.
ம்
இது பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட் நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
Four fifty.
ஆமா, இதுலயும் ஃபுல் ஒயிட் இருக்கு.
ம்
ஃபுல் ஒயிட்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஏன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாங்க ஃபுல்லா பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்னா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது பாருங்க பிளாக்.
செம்ம ப்ரோ.
ஏன்னா பிளாக்கும் கேட்கறாங்க, ஒயிட்டும் கேட்கறாங்கன்னா ஸோ அதனால நம்ம இதுவும் கொடுத்துருக்கோம்னா.
அதெல்லாம் எவர் கிரீன் ப்ரோ. ம் multi colour.
அதுக்கப்புறம் மல்டி கலர்னா இதெல்லாம் Unisex model, multi colour.
okay
ஏன்னா விமன்ஸும் நிறைய பேர் வராங்க நம்ம ஷாப்புக்கு. ஸோ அவங்க ஆமா, ஏன்னா மென் பாய்ஸ் எடுக்கும் போது அவங்க கூட வராங்க, அவங்களும் லேடிஸும் வராங்க.
வராங்க.
ஸோ அவங்க கேட்குறாங்க, நம்மளுக்கு shoes இல்லையானா அந்த ரேட்டுக்கு நமக்கு தரமாட்டீங்களே, வெளில அறுநூறுபா எழுநூறுபான்றாங்க, ஒருத்தர் மூணாயிரம் ரூபாய் எம்ஆர்பி உள்ளது மூணு ஷூ ஆயிரம் ரூபாய்லாம் சொல்றாரு அப்படின்ட்டு.
ம்
இதை பாருங்கண்ணா,
ம் ம் ம்
மாசா இருக்கும்ண்ணா.
Okay okay.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா. லேடிஸ்க்கும் அதை பாருங்கண்ணா.
Okay okay.
எல்லாமே பிங்க், அந்த அவங்க கான்செப்ட்ல லைட்டா அப்பர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கலர் டிஃபரன்ஸ் வரும்ண்ணா.
ம் Okay okay.
இது பாருங்கண்ணா, ப்ளூ பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ, எல்லாமே பக்கவா இருக்கு.
கிரே பாருங்கண்ணா. இதெல்லாம் இப்போ வந்ததுண்ணா, லேட்டா இப்போ ஜஸ்ட் உங்க கா உங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பனே பண்ணது இந்த ஸ்டாக்கு, உங்க சேனல்ல காட்டணும்னு.
ம் ம் ஓகே ஓகே.
இது எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
ம் ஃபோர் ஃபிஃப்டி.
ஆமா, ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். இது எல்லாத்துலயுமே செவன் டு டென் இருக்கு.
ம்
ஸோ சீக்கிரமா கிராப் பண்ணிக்கலாம்ண்ணா. இது பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, செம்ம.
ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா இது.
ம்
இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா நம்ம கிட்ட. ஏன்னா shoes பொறுத்த வரையும் ஸ்டாக் நிறைய வந்துட்டே இருக்குண்ணா.
ம்
ஏன்னா நிறைய நல்ல ரெஸ்பான்ஸு, கஸ்டமர் சப்போர்ட் நிறைய.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் வந்து பீஸ் டு பீஸ் காலி ஆகுது. ஸோ shoes ல நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டே இருக்கணும். டூ டேஸ் ஒன்ஸ் காலி ஆகுது வந்துருதுண்ணா திரும்பி ஸ்டாக்கு.
அதான் அதான். ம்
இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குண்ணா.
கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு டூ டேஸ்ல திரும்பி இது ஃபுல்லா காலி ஆயிரும். திரும்பி உங்களை கூப்பிட்டு ஒரு டூ டேஸ்ல வீடியோ பண்ணுவேன். So keep supporting Metro Men's Collection. Rani vlogs சேனல்ல எல்லாருமே சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு, ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிஸ்னஸ் ஜெனுனா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு அண்ணன். ஸோ அவரை கூப்பிட்டு நீங்க ப்ரொமோட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கும். சில பேர் வந்து நிறைய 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 யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே சொல்லலை, ஒரு சில ஒரு ஆளை மட்டும் தான் சொல்றேன். யூடியூபர் அவர் அவரோட வேலையை மட்டும் பார்த்தாருன்னா, ஷாப்பை வீடியோ எடுக்கிறது போடுறது மட்டும் பார்த்தாருன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ நான் சமாதானம் பண்ண பண்ணி வைக்கிறேன், நான் பேசுறேன் சொல்லிட்டு அதெல்லாம் இங்க நான் இந்த அது முடிஞ்சிச்சு. ஸோ அது வந்து எனக்கு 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 உள்விலே பார்த்தீங்கன்னா அது எனக்கு ஒரு ஃபீலிங் தான்.
பேசுறது waste bro.
ஸோ வந்து அது அவரு அவரோட வேலையை மட்டும் பார்த்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு பேசுனது அது வீடியோ, ஏன்னா கேமரால என்ன வேணா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது தான் நான் பார்த்தேன்.
ஓகே
ஸோ அது வந்து நான் இதுக்கப்புறம் அவரை அதை பத்தி பேசுறதே வேஸ்ட்டுண்ணா. ஸோ நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல இதுக்கப்புறம் ராணி விலாக்ஸ்ல ரெகுலர் அப்டேட் வந்துட்டே இருக்கும்ண்ணா. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
okay bro, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்ரி டூ த்ரீ டேஸ்க்கு பாத்தீங்கன்னா நியூ நியூ வெரைட்டிஸ் கொண்டு வந்துட்டே இருக்காரு. ஷூலியும் பாத்தீங்கன்னா செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. ரேட்டும் பாத்தீங்கன்னா நீங்க வெளியே கம்பேர் பண்றதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. நிறைய கடையில வீடியோல மட்டும்தான் ரேட் வந்து இது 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 சொல்லிடுறாங்க. நேர்ல கஸ்டமர் போனா வேற ரேட்ல சேல் பண்றாங்க. அது நிறைய கடையில நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ட்ரிக்ஸாவே வச்சிருக்காங்க நிறைய பேர். வீடியோல மட்டும்தான் அந்த ரேட் இது, இந்த ரேட் இது, யாருமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைக்காரங்க வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் கஸ்டமர் நேர்ல போனா அந்த சைஸ் இல்ல, அந்த ஸ்டாக் இல்ல, இது வேற ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் அதிகமா வச்சு விற்கிறாங்க. பட் மெட்ரோ மென்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல்ல ரெகுலரா போட்டுட்டு இருக்கோம். நான் கமெண்ட்ஸும் பார்ப்பேன். நல்லா ரொம்ப பாசிட்டிவா இங்க நம்மளுக்கு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். நெகட்டிவிட்டி எனர்ஜி ரொம்ப கம்மி. எல்லாருக்கும் நெகட்டிவிட்டி வரும், நான் வரல அப்படின்னு சொல்ல வரல. பட் மெட்ரோ மென்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பார்த்தேன், ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ் ஷாப்பும் இருக்கு, ஷூவும் இருக்கு. இங்கேயே கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க. நான் ஆக்சுவலி வீடியோ எடுக்கும் போதே ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப நேரமா பார்த்து எடுத்துட்டு போனாரு. ப்ரோ வந்து அவர் பக்கத்திலேயே தான் இருந்தாரு. அந்த கஸ்டமர் பக்கத்திலேயே இருந்து ப்ரோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ஒன்னா பொறுமையா எடுத்து காட்டி அவர் சாட்டிஸ்ஃபைடு பண்ணி பில்லு போட்டு முடிச்சிட்டோன்னே தான் நம்மளுக்கு வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து ஒரு ஒரு கஸ்டமர் அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க, அதனால வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து அவர் பக்கத்துல இருந்து அந்த சர்வீசஸ் எல்லாம் பெஸ்டா கொடுக்கறதுனால தான் சம்டைம்ஸ் வந்து உங்க கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியல. அதுக்கெல்லாம் நீங்க கோச்சிக்காதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னு நீங்க வாட்ஸ்அப்ல போயிட்டு ப்ரோ எனக்கு இந்த சைஸ்ல இந்த கலெக்ஷன் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாவே போதும், அதெல்லாம் உங்களுக்கு அமுச்சு விட்டுருவாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ரெஸ்பாண்ட் கண்டிப்பா பண்ணுவாரு. ரெஸ்பாண்ட்லாம் இல்லாமலாம் இல்ல, பக்காவா பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் நம்ம வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த இதுல பாத்தீங்கன்னா யோகியில நியூ மாடல் வந்திருக்கு, இம்போர்ட்டட் மாதிரி இருக்கு. சீக்கிரமா வாங்க, இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி மட்டுமே தான் கொடுக்குறாங்க. இந்த ரேட்டுக்கு சத்தியமா எங்கேயுமே கிடைக்காது. நான் இது வரைக்கும் பார்க்கல, இந்த மாடல் பார்க்கல. ஓகில நியூவா வந்திருக்கு, சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்டு டூ ஃபிஃப்டில இருந்து shoes இருக்கு, லோஃபர்ஸ் வச்சிருக்காரு. இம்போர்ட்டட் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா நம்மளுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த shoes எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு வந்து ட்ரிபிள் நைன் நீங்க எடுத்துக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டில நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டில எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ், சைஸஸ் இருக்கு, உங்களுக்கு கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் பர்கன் ஸ்டாக்ல வந்து ஸ்லிப்பர்ஸ் காட்டியிருப்பாரு, அது சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் தான், six hundred and forty five மட்டுமே. ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாரு, ப்ரீமியமா இருக்கு. அதுவும் லிமிடெட் ஸ்டாக் தான். சீக்கிரம் வந்து அது கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. அண்ட் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வேற நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வந்து ஷூவோட நம்பரு, அதனால வந்து அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன வேணுமோ நீங்க சொன்னீங்கன்னா ப்ரோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. ப்ரோட இன்ஸ்டாகிராம் பேஜும் நான் கொடுத்துட்றேன். அந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருப்பாரு, அதுவும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சதுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி அந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு, ப்ரைஸும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.